நேற்றைய தினம் சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க மஸ்கெலியா காட்மோர் நீர்வீழ்ச்சி பகுதிக்கு கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டார். விஜயத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன் கலைச்செல்வி மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். இங்கு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் மஸ்கெலியா காட்மோர் நீர்வீழ்ச்சி சுற்றுலா தளமாக அபிவிருத்தி செய்யப்படும் எனவும் அதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கும் எனவும் தெரிவித்தார்.
நுவரெலிய மாவட்டத்தில் வாழ்கிற மக்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு பிரதானமாக பாவிக்க வேண்டிய ஒன்று தான் சுற்றுலாத்துறை. உங்களுக்கு தெரியும், நுவரெலிய மாவட்டத்தில் விசேஷமாக நுவரெலிய, மஸ்கேலிய, அக்கரப்பத்தனை, இந்த நோர்வூட் இந்த பிரதேசங்களை எடுத்துக்கொள்ள போனால் உண்மையிலேயே சுற்றுலாத்துறை துறையில் புதிய வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கக்கூடிய நிறைய இடங்கள் இருக்குது. இது சம்பந்தமாக ஆராய்ந்து அதுக்கான வேலை திட்டத்தை முன்கொண்டு செல்றதுக்காகத்தான் இன்றைக்கு நாம் சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சரோட இந்த காட்மோர் பிரதேசத்தை பார்வையிடுறதுக்காக வந்தோம். எதிர்கால வேலை திட்டத்தை எப்படி அமைச்சு கொள்வது என்ற ஒரு எதிர்பார்ப்போட.